ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு பதினாறு. ரயில் நிலையத்திற்கு வெளியே காத்திருந்த அவர்கள் மரகதம் டிராவல்ஸ் காரில் ஏறி பயணமானர் இருவரும். புத்தக பையை மார்பில் அணைத்தவாறு இறுக பற்றி இருந்தாள் அனுராதா. மீண்டும் பயம், பதற்றம், குற்ற உணர்வு என அனைத்தும் வந்து ஆட்கொண்டது. முதன்முறை பெற்றவர்களுக்கு தெரியாமல் வெளியே செல்கிறாள், அதுவும் ஒரு ஆடவனுடன். காரணம், தோழிக்கு உதவுகிறேன் என்று தன்னையே ஏமாற்றுவாள். உண்மை அதுவல்லவே. இலக்கியனுக்காக, அவன் மீது அவள் கொண்டிருக்கும் காதலுக்காக, அவன் முக வாட்டத்தை காண முடியாததற்காக. ஆயினும் இந்த பயணத்தை ரசிக்க முடியவில்லை. ஏனெனில் அருகில் அமர்ந்திருப்பவன் என்னவன் அல்லவே, என் தோழியின் அன்பிற்குரியவன் என்று பல குழப்பத்தில் ஜன்னலை விரித்து கொண்டே வந்தாள். அவளை மட்டும் கவனித்து வந்த இலக்கியனுக்கு அவள் என்ன ஓட்டங்கள் புரிய தண்ணி போட்டலை எடுத்து நீட்டியிருந்தான். இல்ல வேண்டாம், தாகம் இல்ல, thanks என்று மீண்டும் ஜன்னல் பக்கம் திரும்பிவிட்டாள். அவளை கண்டு மென் புன்னகை செய்தவனோ அவளிடம் எதுவும் பேச முற்படவில்லை. இருப்பினும் சந்தோஷமாக இருந்தது. இதே காரில் எத்தனை முறை பயணம் செய்திருப்பேன், இன்று போல் இதுவரை இந்த இதத்தை தரவில்லையே என்று எண்ணியவனுக்கு நம்ப முடியவில்லை. இவள் என்னை நம்பி என்னுடன் வருகிறாளா என்று அவளை கண்டவனுக்கு, I promise Radha, இதே கார்ல என் கையை பிடிச்சு எந்த பயம் இல்லாம ஹாப்பியா வருவ. அதுவரை I'm சாரிடி, கொஞ்சம் பொறுத்துக்கோ என்று அவளை கண்டவாறே அவன் எண்ணிக்கொண்டிருக்க சட்டென திரும்பியவள், ஏதாவது சொன்னேலா இலக்கியன் என்றாள். அவள் விழிகளை அருகில் கண்டவனுக்கு வார்த்தைகள் வரவில்லை. இல்லை என்று தலையை மட்டும் ஆட்டினான். இப்போதான் புரியுது ஏன் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்றாங்கன்னு. அவ ஒரு பார்வையை என் சப்த நாடிகளை செயலிழக்க செய்கிறதே என்று நெகிழ்ந்து கொண்டான். முப்பது நிமிட பயணத்திற்கு பின் ஒரு பெரிய வீட்டின் முன் வந்து நின்றனர். வீட்டை பார்த்து கொண்டே இறங்கியவளுக்கு வியர்த்து வழிந்தது. அடுத்த பக்கத்தில் இறங்கிய இலக்கியனோ அவளை பார்த்து புன்னகை செய்ய அவன் அருகில் வந்தவுடன், உங்களுக்கு பயமே இல்லையா? ரூபாவோட ஆத்துல எல்லா கவர்மெண்ட்ல பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கா. ஒருவேளை நம்மளை பார்த்து கண்டுபிடிச்சிட்டானா? எதுக்கும் இன்னொரு முறை யோசிங்களேன் என்றவளை அழுத்தமாக பார்த்தான். சரி போலாம், ஆனா அவ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன், நீங்க நான் சொன்னா மட்டும் பேசுங்கோ சரியா என்றாள். அவன் முகத்தின் அருகே வந்து ரகசியமாக. அது எங்கே அவன் கவனத்தில் ஏற அவள் கருவண்டி விழியின் மெல்லிய நடன அசைவுகளை அருகில் கண்டவனுக்கு கல்லை அருந்தாமல் போதை ஏறியவனின் தலை தானாக அசைந்தது சரி என்று. That's my boy, வாங்கோ என்று விறுவிறுவென அவள் முன்னால் செல்ல தலைக்குள் கையை விட்டு கேசத்தை கோதியவன், இப்படியே போனா இவளை தவிர என் வாழ்க்கை எதை நோக்கியும் பயணமாகாது போல. இலா, உன் ஆசைகளை அடக்கு, உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்து என்று உறுதிமொழி எடுத்தவாறே பின்னால் சென்றான். அழைப்பு மணியை அழைத்து விட்டு அவள் நிற்க ஒரு பெண்மணிதான் கதவை திறந்தார். திறந்தவரோ ஆவென்று நிற்க, நமஸ்காரம் மாமி என்றாள். நமஸ்காரம்மா, நீங்க என்று இழுக்க, நாங்க ரூபா ஃப்ரெண்ட்ஸ் என்றாள். ஓ வாங்க வாங்க எல்லாம் வாங்க என்று இலக்கியனுக்கும் சேர்த்து வணக்கம் வைக்க திருட்டு விழி விழித்தவாறு உள்ளே வந்தான். வந்தவர்களை சோஃபாவில் அமரச் செய்தவர், என்ன சாப்பிட்றீங்கம்மா, காஃபி டீ ஜூஸ் என்க. ஐயோ அதெல்லாம் வேணாம் மாமி, இன்னைக்கு நேக்கு பிறந்த நாள், அதான் ரூபா பார்த்துட்டு ஸ்வீட்ஸ் கொடுக்கலான்னு வந்தேன் என்றாள். ஓ நல்லதுமா என்று விட்டு, தம்பி உங்களுக்கு என்க. இல்ல அவருக்கு எதுவும் வேண்டாம், வரச்சதான் சாப்பிட்டு வந்தோம், thanks மாமி, நீங்க ரூபாவை கூப்பிடுங்கோ என்றாள். அவ கொஞ்சம் வேலையா இப்பதான் வெளியில போனா, வர்ற டைம் தான் வந்துருவா என்றார். ஓ it's okay மாமி, நோ ப்ராப்ளம், வர்றச்ச வரட்டும் என்று வீட்டை விழிகளை சுழற்றி சுற்றி சுற்றி பார்த்தாள். அவள் வீடோ அழகான பாரம்பரியம் நிறைந்த பழமையான அக்ரஹார வீடு. இது புதுமையான முற்றிலும் வேறுபட்ட பங்களோ வகை வீடு. முதன் முறை அவளாக வந்த வீடும் இதுதான். அதுவும் அக்ரஹாரம் தவிர்த்து தாய் தந்தையருடன் கூட வேறெந்த வீட்டிற்கும் அவள் சென்றதில்லை. வீட்டை சுற்றி பார்த்தவளுக்கு அதுவே கூறியது அவர்களின் வசதியின் தரத்தை. ரூபா வசதின்னு தெரியும், இவ்ளோ வசதியா என்று அவள் எண்ணாமல் இல்லை. அப்புறம் தம்பி யாருமா என்றார் அவர். ஏனென்றால் வந்ததிலிருந்து அவள் அருகிலே ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமர்ந்திருப்பவனை கண்டு, இவர் என்னோட அத்தை பையன் இலக்கியன், தனியா எங்க ஆத்துல எங்கேயும் என்னை அனுப்ப மாட்டா, அதான் இவர் கூட வந்திருக்கார் என்றாள். ஆனால் அவரோ இலக்கியனை புருவம் சுருக்கி உற்று நோக்க, அதை கண்ட ராதாவோ, வேற ஒன்னும் இல்ல, அத்தை இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டா, அதான் அவர் கலர் கொஞ்சம் மாமாவை போல என்றவுடன் இலக்கியனுக்கோ புறக்க ஏற ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து இரும்ப, இந்தாங்க தம்பி தண்ணியை குடிங்க என்று தண்ணியை நீட்டினார் அவர். அந்நேரம் அவர்கள் வீட்டினுள் இன்னொரு கார் நுழைய அதில் ரூபாவும் வைஷுவும் இறங்கி வந்தனர். உள்ளே வந்த ரூபாவும் வைஷுவும் ஹாப்பி பர்த்டே ராதா என்று அவளை கட்டி தழுவ, பின்னால் வந்த இளமாறனும் ஹாப்பி பர்த்டே அனுராதா என்றான். அவனை குழப்பமாக ராதா பார்க்கையிலே, அம்மா இதுல கேக் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கு, இந்தாங்க என்று மரகதத்திடம் நீட்ட, அப்பொழுதுதான் தெளிந்தாள், இவர் இலக்கியன் அண்ணன்ல, அப்போ அவர் அம்மானா இவர் என்று தயங்கியவாறு மரகதத்தை நோக்க, அதை கண்டு கொண்டவரோ, அந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணி இந்த தருதலை பெத்த அத்தை நான்தாம்மா என்றார் பாவமாக. அவளோ இலக்கியனை நோக்க, அவனோ ஆமா தெரியாம ஒரு தடவை அவங்களுக்கு பிறந்து தொலைஞ்சிட்டேன் என்றான். ஐயோ மாமி மன்னிச்சிடுங்கோ, தெரியல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், சாரி என்க. பாவம் நீ ஏமா சாரி கேட்க, அவன் என்ன சொன்னானோ அதை தானே செஞ்சிருப்ப என்று அவள் நாடியை பற்றி முத்தம் வைத்தவர் மகாலட்சுமி மாதிரி இருக்க, இருந்தாலும் அவனுக்கு நீ ரொம்ப அதிகந்தாமா என்று விட்டு சென்றார். அவர் கூறிவிட்டு சென்றது புரிந்தும் புரியாமலும் இருக்க, இல்ல நான் இல்ல அது ரூபா என்று உள் சென்ற குரலில் கூறியவளுக்கு ஏனோ அதை முழுதாக கூற மனமில்லை. திரும்பி பார்க்க இளமாறன், ரூபா, வைஷு சோஃபாவில் அமர்ந்திருக்க இலக்கியனோ அவள் கேக் கட் செய்ய மேஜையை தயார் செய்து கொண்டிருந்தான். மெல்ல தயங்கி அவன் அருகில் வந்தவள், இலக்கியன் உங்க அம்மா அண்ணா கிட்ட சொல்லலையா நீங்க யாரை விரும்புறேன்னு? எனக்கு என்னவோ அவ தப்பா நினைச்சிட்டு இருக்கா என்றாள். நிமிர்ந்தும் அவளை பார்க்கவில்லை. பார்த்தால் தான் பேச்சிட்டு நிற்பதை அவனே அறிவானே. குனிந்தவாறே, என்ன தப்பா நினைக்கிறாங்க என்றான். இல்ல அது அவங்க நீங்க என்று அவள் கையை பிசைய நிமிர்ந்து அவளை நோக்கினான். அவள் விழியில் நீர் பொங்கி நின்றது. அதுவே அவள் கூற விளைவதை கூற, என்ன நல்லா பாரு ராதா, நீ இன்னும் நினைக்கிறியா நான் ரூபாவை தான் விரும்புறேன்னு என்றான். அவன் கண்களை கண்டவளோ ஆமாம் என்று மேலும் கீழுமாகவும் சட்டென மாறி இல்லை என்று இடமும் வலமுமாக ஆட்ட அவள் உச்சந்தலையில் கையை வைத்தவன், ஒன்னு இப்படி ஆட்டு, இல்லை இப்படி ஆட்டு, எல்லா பக்கமும் ஆட்டினா நான் என்னன்னு எடுத்துக்க என்றான் இதழ்களில் புன்னகையை மறைத்து. ஆனால் அவளோ கடைவிழியால் ரூபாவை அதிர்ந்த விழிகளோடு நோக்கிவிட்டு தலையிலிருந்த அவன் கையை தட்டியவள், எனக்கு எதுவும் புரியல, புரியவும் போறதில்ல, மன்னிச்சிடுங்கோ என்று செல்ல முற்பட்டவளின் கையை பற்றியவன் உணர்ந்தான் அவளின் நடுக்கத்தை. கையை விட்டு அவள் முன் சென்று நின்றவன், வரும்போது ரூபா நம்மளுக்கு முன்னால ஸ்டேஷன்ல இறங்கிடுவா, நான் இறங்கினதில்லையே, லாஸ்ட் ஸ்டேஷன் வரைக்கும் உன் கூட தான் வர்றேன். சனி ஞாயிறு ஆனா புதுசு புதுசா வேலையை கண்டுபிடிச்சு அவ வீட்டுக்கு போனதில்லையே, ட்ரிப்ளிகேன் அக்ரஹாரம் தானே வர்றேன். ரெண்டு மாசத்துக்கு முன்னால ரூபா பர்த்டே, அடுத்த நாள் தான் நான் கிஃப்டே பண்ணேன். இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள்னு நேற்று ரூபா சொன்னதுக்கு அப்புறம் அம்மா, அண்ணா, ரூபா, வைஷுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி தூங்காம பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ சொல்லு, இன்னும் நான் ரூபா தான் விரும்புறேன்னு நினைக்கிறியா என்றான். ஆம், அவளுமே அடிக்கடி உணர்ந்திருக்கிறாளே. ரூபா அவனை பார்க்கவில்லை என்றாலும் பெரிதாக கண்டு கொண்டதாக தெரியவில்லை. சொல்லப்போனால் அவளை விட தான் தான் அவரை பற்றி அதிகம் தேடியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம் என்று எண்ணியவாறே அவனை பார்த்து இல்லை என்று தலையை ஆட்டினாள். சோ என்றான் புருவங்களை உயர்த்தி. சோ என்றவள் புரியல என்றாள் குழப்பமாக.
அவளை ஆழ்ந்து பார்த்து புன்னகை செய்தவனோ, ராதா நானே கொஞ்சம் தத்தி தான், நீயும் கொஞ்சம் அப்படிதான் தெரியுற. நம்ம இப்படி இருந்தா நம்ம சந்ததியர் எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் யோசி என்றான் இதழ்களில் அடக்கப்பட்ட புன்னகையுடன். எப்படி இருப்பாங்க என்றாள் மீண்டும் குழப்பமாக. விமென்ஸ் நேச்சர், ஒன்னும் பண்ண முடியாது என்றவனோ, அது வேற ஒன்னும் இல்ல ராதா, எனக்கு சுத்தி வளைச்சு இன்டைரக்டா பேசினா புரியாது, அது போலத்தான் நீயும், I like it என்று அவள் சிவந்த மூக்கில் ஒற்றை விரலால் தட்டியவன், I love you என்றான் காற்றும் கனிவும் நிறைந்த கரகரப்பான குரலில். அவளோ அதிர்ந்து விழிக்க, yes Radha, I love you. என்னைக்கு உன் முதன் முதலா பார்த்தேனோ அன்னைக்கே நீ என்கிட்ட கூட சொல்லாம இங்க நிரந்தரமா வந்துட்ட என்றான் தன் இடது மார்பை தட்டி கொண்டு. எனக்கு இந்த காதல், அதிலும் லவ்வர்ஸ் ஃபர்ஸ்ட் சைட்ல எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைச்சிட்டு இருந்தேன். உன்னை பார்க்கறதுக்கு முன்னால வரைக்கும். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் நான் நானாவே இல்லை. முதல் நாள் உன்னை பார்த்துட்டு அடுத்த நாள் உன்னை தேடாத இடம் இல்லை. என்னதான் காலையில மாலையிலன்னு பார்த்தாலும் அடுத்த நாளுக்கு மனம் ஏங்கத்தான் செய்யுது. ஒரு நாள் ஒரு நிமிஷம் பார்க்கலனாலும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு என்றவன், இப்போதைக்கு இதுதான் ஞாபகத்துல இருக்கு என்றான் கண்களை சிமிட்டி. சட்டனை இதழ் பிரித்து சிரித்தவளோ, யாராவது இப்படி ப்ரொபோஸ் பண்ணுவாளா என்றாள் அவர்கள் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டி. கை கழுவும் இடத்தில் அவளை மறித்து அவன் நிற்க, அவனோ கையில் மேஜையை துடைக்கும் பழைய துணி. ஓ ஆமால்ல என்றவனோ அவள் கையை பற்றி விறுவிறுவன இழுத்து செல்ல, இலக்கியன் விடுங்கோ, உங்க ஆத்துல எல்லாம் இருக்கா இலக்கியன் என்றாள். சோஃபாவை தாண்டி அவள் அவனை அழைத்து செல்ல அங்கிருந்த மூவரும் அவர்களை கண்டு கொண்டதாக கூட தெரியவில்லை. பூஜை அறைக்கு அழைத்து சென்றவன் குங்கும சிமிழை எடுத்து உள்ளங்கையில் வைத்து I love you Radha என்றவாறு அவளை நோக்கி நீட்டியிருந்தான். ஹாஹாவென சிரித்தவளோ, இப்படி யாராவது ப்ரொபோஸ் பண்ணுவாளா என்றாள் திருதிருவென விழித்தவன். சாரி ராதா, சத்தியமா இதுக்கு மேல எப்படி ப்ரொபோஸ் பண்ணணும்னு தெரியல. பிரதரும் இதுக்கு மேல ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டான். ஸோ ஃபார் அ சேஞ்ச் நீ ப்ரொபோஸ் பண்ண, நான் அக்செப்ட் பண்றேன் என்றான். என்னது நானா என்றவள், ஆள விடுங்கோ சாமி என்று அவள் செல்ல முற்பட, ராதா என்றான் பாவமாக. அவனை கண்டு, பெருமாளே இதோ பாருங்கோ, நேக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் ப்ரொபோஸ் பண்ற எண்ணத்தை கை விட்டுருங்களேன், பாவம் அது என்றாள். ஆமால ஓகே விட்டுலாம், அதுவும் உனக்காக என்க சலிப்பாக இரு பக்கமும் தலையாட்டியவள் வெளியே வர தயாராக இருந்த அவள் பிறந்த நாள் பெயர் பொறித்த கேக்கை கட் செய்து அனைவருக்கும் வழங்கி அதுவும் இனிதாக நிறைவடைந்தது. மரகதத்தின் காலில் விழுந்து ஆசி வாங்கினாள். அவள் நெற்றியில் முத்தம் வைத்தவரோ, இனி எப்ப தோணினாலும் என்னை பார்க்க இங்க வரலாமா என்றார் நெகிழ்வாக. Thanks மாமி, வர்றேன் என்று இளமாறனிடமும் வணக்கம் வைத்துவிட்டு கிளம்பினாள். நினைவு பதினேழு.
மீண்டும் ஒரு கார் பயணம். இப்போது ஓட்டுநர் இல்லை. இலக்கியனை காரை செலுத்த அருகில் அவள், இப்போ உன்னை எங்க விட, உங்க வீட்லையா ஸ்டேஷன்லையா என்றான். எதையோ யோசித்தவள், அப்பா ஒரு வேலையா திருச்சி போயிருக்கா, அம்மா கோவிலுக்கு பஜனை பாட போயிருப்பா, இன்னும் நாலு மணி நேரம் இருக்கு என்று அவனை பார்க்க அவனோ இமைகள் இடுங்க அவளைத்தான் பார்த்தான். எங்காவது கூட்டிட்டு போங்களேன் இலக்கியன், அமைதியா, தூரமா, நாம மட்டும் தனியா என்றவளின் கண்களை உற்று நோக்கியவனோ சரி என்று அழைத்து சென்றது ஆள் அரவம் அதிகம் இல்லாத கடற்கரைக்குதான். அதை கண்டதும் குதூகலமானவளோ கடலில் கால் நனைத்தும் கடல் நீரை வாரி இறைத்தும் மகிழ்ந்திருந்தாள். கரையில் அமர்ந்து அவளையே வைத்த கண் எடுக்காமல் கண்டவனுக்கு நம்ப முடியவில்லை. அவள் என்னுடன் கடற்கரையிலா? என் காதலை அவள் ஏற்றுக்கொண்டாளா என்றவாறே அவளை பார்க்க விளையாடி மகிழ்ந்து உற்சாகம் வடிந்தவள் களைத்து அவனைத்தான் நோக்கி வந்தாள். வந்தவள் அவன் அருகில் அமர, சாரி என்றான் இலக்கியன். அவனை ஏறிட்டு பார்த்தவளோ கண்களை சிமிட்டி சாரி அக்செப்டட் என்றாள் புன்னகைத்தவாறு. ரொம்ப ஃபீல் பண்ணையா என்றான். ரொம்பன்னு சொல்ல முடியாது, தினமும் தூங்கும்போது ஒரு மணி நேரம் அழுவேன். அப்புறம் மதுரை மாமி அப்பா கல்யாண விஷயம் பேசினால்னா அழ வரும். அதுவாவது பரவாயில்ல, பாசுரம் பாடும்போது உயிரே போய் வரும் என்றாள் வெகுளி புன்னகை செய்தவாறு. அப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா என்றான் உயிரற்ற குரலில். அச்சோ இல்லைலா, அப்படிலாம் நினைக்காதீங்கோ. நீங்க எனக்கு இல்லைன்னு நினைச்சேன், இனி கிடைக்கவே மாட்டேன்னு நினைச்சேன், அவ்வளோதான் என்றவள் ஆதரவாக அவன் தோள்களில் தலையை சாய்த்தாள். அந்த நொடி இலக்கியனுக்கு என்னவோ உடல் சிலிர்த்து மின்சாரம் பாய்ந்தது போல் நடுக்கம் ஏற்பட்டது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்க சொன்னேலே லவ் வாஸ் ஃபர்ஸ்ட் சைட்டுன்னு, நேக்குந்தான். சொல்லப்போனா உங்களுக்கு முன்னாலே உங்களை நான் பார்த்துட்டேன். வெளியிலேருந்து பிரிட்ஜில் ஏறி ஓடி வந்தேலே, அப்போவே பார்த்துட்டேன். முதல்ல ராங் பிளாட்ஃபார்ம்ல இறங்கிட்டேன். அப்புறம் ஒருவர்கிட்ட கேட்டுட்டு சரியா வந்து டிக்கெட் வாங்கினேன், கரெக்டா என்றாள். அவள் சொல்வதை ஆவென பார்த்து கொண்டிருந்தவனோ ஆமா என்றான். இதழ் பிரித்து புன்னகை செய்தவள், அப்புறம் நான் ட்ரெயின்ல ஏற கவனமா இருந்தேன். சட்டென ஒரு குரல், பின்னால திரும்பினா நீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கே தெரியுமே, அடுத்த நாள்ல இருந்து ஒவ்வொரு ஸ்டேஷன் வரும்போது உங்களை தேடினேன், நீங்க இல்ல என்றவளை அதிர்ந்த விழிகளோடு பார்த்திருந்தான் இலக்கியன். இவளும் தன்னை போல் முதல் பார்வையிலே காதலை உணர்ந்தாளா, என்னை தேடினாளா என்று என்னையிலே அவள், அப்புறம் இந்த கொஞ்ச நாள் தான் ரூபாவோட சேர்ந்து நாடகம் போட்டேலே, அப்பதான் ரொம்ப பயந்துட்டேன். நீங்க எனக்கு இல்லைன்னு நினைச்சேன். இனி உங்களை விட்டு பிரிய மாட்டேன், அதே நேரம் யாருக்கும் விட்டு தரவும் மாட்டேன் என்று அவன் விரல்களுக்குள் மிகவும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் தன் விரல்களை கோர்த்தவள் அவள் தோள்களில் சாய்ந்திருந்த அவள் வதனத்தை நிமிர்த்தி, நீங்க எல்லாம் என்னை விட்டு போயிட மாட்டேலே, பிராமிஸ் பண்ணுங்கோ என்றாள். அதிர்ந்தவாறு அவளை கண்டவனோ, எனக்கு முதல்ல நடக்கிறது எல்லாம் கனவா நனவானே புரியல. நான் சொல்ல நினைச்சது எல்லாம் நீ சொல்லிட்டே இருக்க. நீ என் உயிர் ராதா. இல்ல இல்ல, அதுக்கும் மேல நீ. ஒருவேளை என் உடம்புல உயிர் இல்லைன்னா உன்னை பிரிய வாய்ப்பு இருக்கு என்று நக்கலாக அவன் கூற சட்டென அவன் இதழ்களில் விரலை வைத்தவள், அப்படி சொல்லாதீங்கோ இலா, நீங்க இல்லைன்னா நான் மட்டும் எப்படி? ஆனா எனக்கும் அப்படித்தான். கடைசி நொடியில கூட இதோ இது போல என் கண்ணுல உங்க பிம்பத்தை நிறைச்சிருக்கணும். இதெல்லாம் நடக்குமா இலக்கியன் என்றாள். நிச்சயம் நடக்கும் ராதா. என் வீட்டுல நீயே பார்த்தேல, பிரச்சனை இல்ல. உங்க வீட்டுல என்னை ஏத்துப்பாங்களா என்றான். தெரியல, பார்க்கலாம். ஒருவேளை அப்பா ஒத்துக்கலன்னா என்ன செய்வேன் என்றாள். யாரு, உங்க அப்பாவையா? அது பெரிய கஷ்டம் இல்ல. உங்க வீட்டை சுத்தி எட்டு அடிக்கு மதில் சுவர் எழுப்பிட்டா போதும். ஆயுசுக்கும் உங்க அப்பா நல்லா தாவி வெளியே வர முடியாது என்றான் இதழ்களில் அடக்கப்பட்ட புன்னகையுடன். லீலா, எங்க அப்பாவை கிண்டல் பண்றேளா? எங்க அப்பா ஒண்ணும் குட்டை கிடையாது, நீங்க ரொம்ப ஹைட்டா இருக்கேள் என்று சினுங்கியவளை, சரி விடு ராதா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்றான் பக்கவட்டாக அவளை பார்த்து. நீங்க இருக்கேள் பாருங்கோ என்று விழி விரித்து அவனை பார்த்து முறைக்க, ஓகே ஓகே ஒத்துக்கிறேன், அவர் பெரிய பலசாலிதான் என்று எழுந்து நடக்க ஆரம்பித்தனர். பலசாலின்லாம் சொல்ல மாட்டேன், ஆனா அவர் ரொம்ப வலிமையானவர் தெரியுமோ என்றாள். ஓ, எது அந்த மூல வலிமைன்னு சொல்றாங்களே அதுவா என்க அவனை மீண்டும் அவள் முறைக்க, okay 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 sorry sorry, உங்க அப்பா உடல் வலிமை, மன வலிமை, மூளை வலிமை எல்லாம் உள்ளவர் தான் என்றவனே விரட்டி இருந்தாள் அனுராதா. சரியான நேரத்தில் அவளை வீட்டிற்கு சற்று தொலைவில் இறக்கிவிட அவளோ குனிந்து, நாளைக்கு வீட்டுல நோன்பு இருக்கு, அம்மா பலகாரம் செய்வா, எடுத்து வர்றேன், ஸ்டேஷனுக்கு சீக்கிரம் வந்துருங்கோ என்றவள் திரும்பி திரும்பி அவனை பார்த்து கொண்டே புன்னகைத்தவாறு அவள் நடக்க, அடியே மாமி முன்னால பார்த்து போடி, அப்புறம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா நம்ம காதல் வளர்றதுக்கு முன்னாலே பால் ஊத்திர போறாங்க என்று தலையில் அடித்து கொண்டான் இலக்கியன். வீட்டிற்கு செல்லும் போதும் கூட அருகில் அவள் அமர்ந்திருப்பது போலவும் அவன் விரல்களுக்குள் அவள் விரல்கள் கோர்த்திருப்பது போலவும் உணர்வு. பாதையில் கவனம் இருந்தாலும் சிந்தை என்னவோ அவளிடம் மட்டுமே இருந்தது. வழக்கமான பாதையாகியால் அனிச்சையாக வீடு வந்து விட்டான். இறங்கி குதூகலமாக வீட்டினுள் ஓடியவன் கண்டது இருபக்க இடுப்பிலும் கை வைத்து கொண்டு அவனை பார்த்து முறைத்து கொண்டிருந்த மரகதம்தான். ஆஹா, மாதாஜி ரொம்ப காண்டு போல, இவ்ளோ காண்டாகிற அளவுக்கு என்ன பண்ணோம் என்று காலையிலிருந்து அவன் செய்கைகளை அசை போட்டவன், நிறைய பண்ணிருக்கோமே, என்னன்னு தெரியலையே, சமாளிப்போம் என்று விட்டு, மாதாஜி ஒய் டென்ஷன் என்க மரகதமோ முறைப்பை மட்டுமே பதிலாக தந்தார். பாத்தீங்களா மாதாஜி, நீங்க ஒருத்தரா இந்த குடும்பத்தை காப்பாத்த எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. அதுக்காகவே, அதுவும் உங்களுக்காகவே, உங்க சுமைய குறைக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை தேடி இருக்கேன். அதுவும் உங்களுக்காக மட்டும்தான்.
என்க. மாறா இடுடா அந்த உருட்டுக்கட்டைய, இன்னைக்கு இவன் மண்டைய பொளந்தாதான் என் மனசு ஆறும் என்றார் மரகதம். மாறனோ இவர்கள் இருவரையும் இரு நொடி நோக்கிவிட்டு மீண்டும் தொலைக்காட்சியில் கவனத்தை பதித்தான். மாதாஜி, அப்படி என்ன செஞ்சிட்டேன் இவ்ளோ கோபம்? முதல்ல உட்காருங்க, தண்ணிய குடிங்க. இப்ப சொல்லுங்க தெம்பா என்ன என்றான். ஏண்டா என்னை பார்த்தா இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண மாதிரி இருக்கா? உங்க அப்பாவை எங்க அப்பா பார்த்து முடிவு பண்ற வரைக்கும் இன்னொருத்தர மனசுல கூட நினைச்சதில்ல. அப்படிப்பட்ட என்ன போய் உன் லவ்வுக்கு அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி வச்சிருக்க என்றார் முதுகிலே ரெண்டு போடு போட்டவாறு. ஓ, அதுதான் பிரச்சனையா என்று எண்ணியவாறே முதுகை பிடித்தவன், ஆமா, அதுக்கு முதல்ல எங்க அப்பனை தவிர வேற எவனும் உங்களை பார்த்திருக்கணுமே. ஏதோ எங்க அப்பன் அம்மாஞ்சி கிடைச்ச உடனே கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கி புடிச்சு கட்டி வச்சிருப்பாரு உங்க அப்பா என்றவனே விரட்டி இருந்தார் மரகதம். பாருடா மாறா, இன்னும் பொண்டாட்டியே வரல, அதுக்குள்ள என் குடும்பத்தையே தப்பா பேச ஆரம்பிச்சிட்டான். இருடா, அவ வரட்டும், அப்ப இருக்கும் உனக்கு என்றார் மரகதம். அவ வரட்டுமாவா? ஹலோ மாதாஜி, அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? என் கல்யாணம் ஆன கையோட நேரா தனி கொடுத்திருந்தான். பின்ன காலையிலே ஓ மூஞ்சியும் அந்த ஆளு மூஞ்சியும் பார்த்தா என் மூடே ஸ்பாயில் ஆயிரும் என்றான் இலக்கியன். யாரு நீ தனி கொடுத்தனோ என்று ஏளனமாக சிரித்த மரகதமோ, ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் தனியா தூங்க பயந்துட்டு மாறன் உயிர் எடுத்துட்டு இருக்க, இதுல இவர் தனி கொடுத்தனமா என்றார். அதான் கூட என் பொண்டாட்டி இருப்பாள, நான் ஏன் தனியா தூங்க போறேன்? என்னதான் அவ தயிர் சாதம் சாப்பிட்டாலும் பயங்கர தைரியமானவ தெரியுமா? பத்து வயசுல இருந்து தனியா தான் தூங்குறாளாம். உங்களை போல எலும்பு சம்பளத்தை தலையணைக்கு அடியில வச்சு தூங்குறது கிடையாது என்று கூறும்போதே அவனுக்கு அருகில் இருந்த அவர்கள் வீட்டு தொலைபேசி சினுங்கியது. இடத்தில் காதில் வைத்து இலக்கியனும் ஹலோ என்க. ஹலோ இலா என்று ராதா குரல் ஹஸ்கி வாய்ஸில் கேட்க விழிகளை அதிர்ந்து விழித்தவன் ராதா என்றான் கேள்வியாக. ஆமா, கண்டுபிடிச்சிட்டேலா? வீட்டுக்கு எப்போ போனேன்? டிராஃபிக் இல்லையே, அப்புறம் thanks என்று அவளாக பேசிக்கொண்டே செல்ல இலக்கியன்தான் விக்கித்து நின்றான். தன் பேச்சுக்கு எதிர் எந்த பதிலும் இல்லையே என்றுணர்ந்தவள் இலா லைன்ல இருக்கேலா என்றாள் அமைதியான குரலில். இலக்கியனுக்குத்தான் குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் காதலியின் ஹஸ்கி வாய்ஸை கேளாதவர் என்று அவனுக்குள் புதிதாக ஒரு கவிஞன் பிறக்க மறந்திருந்தான் உலகத்தை. இலா என்று அவள் மெல்லிய அழுத்தமான குரல் கேட்க அதுவரை என்ன நடந்தது என்று உணராதவனோ சமாளிக்கும் விதமாக, ராதா உனக்கு எங்க வீட்டு நம்பர் எப்படி தெரியும்? நான் கொடுக்கவே இல்லையே என்றான். அதற்கு அழகாக கிளுக்கி சிரித்தவளோ, மாமி தான் கொடுத்தா. சொல்லப்போனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரூபா கிட்ட இருந்து என் நம்பர் வாங்கி பேசினா, ஏதாவதுனா கால் பண்ணுமான்னு உங்க நம்பர் கொடுத்தா. சரி, ரொம்ப நாளைய எடுத்து நீங்க போயிட்டேலான்னு கேட்கறதுக்காக கால் செஞ்சேன் என்றாள். ஓ, நான் வந்துட்டேன் ராதா என்று இவன் பதிலளிக்க, சரி அவ்வளவுதானே, நான் வச்சிரட்டுமா என்றாள். ம் சரி என்று வேகமாக அவனிடமிருந்து பதில் வர, சரியா, வழக்கமா லவ்வர்ஸ் போனை வைக்கும்போது I love you இல்லைனா முத்தம் கொடுப்பாளே, நீங்க அப்படி செய்ய மாட்டேலா என்றாள். முத்தமா என்று மனதினுள் அதிர்ந்தவனுக்கோ வியர்த்து விட்டது. முதுகு தண்டு சில்லிட்டது. இருப்பினும் சமாளித்தவாறு, பக்கத்துல அண்ணனும் எதிரில் அம்மாவும் இருக்காங்க ராதா என்றான் மார்பை தேய்த்தவாறு. இது எதையோ மாறனுக்கு உணர்த்த புருவங்களை ஏற்றி இறக்கியவன் கண்டும் காணாதது போல மென்புன்னகை செய்தவாறு தொலைக்காட்சியை பார்த்தான். மரகதமோ குறுகுருவென இலக்கியனை பார்க்க அவன்தான் தர்ம சங்கடமான நிலையில், அடியே மாமி, நான் தான் சரியான அவசர கொடுக்கன்னு பார்த்தா நீ எனக்கு மேல இருக்கா, இதான் அந்த மேட் ஃபார் ஈச் அதர் போல என்று என்னையிலே, சரி இலா, நீங்க வருத்தப்படாதீங்கோ, நான் வச்சிடுறேன் என்று நொடி பொழுதில் அவளின் இச்சென்ற முத்த சத்தம் அவன் காதை அடைய காதும் வதனத்தின் அந்த பக்கமும் இருந்த மயிர்கால்கள் கூசி சிலிர்த்தன அவனுக்கு. செய்வதறியாமல் ரிசீவரை அவன் தாங்கியிருக்க அதை பறித்து காதில் வைத்த மரகதமோ அமைதியாக இருப்பதைக் கண்டு, அந்த புல்ல வச்சு அரை மணி நேரம் ஆச்சு, நீ கிளம்பு என்றாள். மாமிதான் ஃபோன் பண்ணினா, அவர்தான் நம்பர் கொடுத்தா என்று அவள் கூறியது நினைவுக்கு வர, மாதாஜி என்று பின்னிருந்த அன்னையின் கழுத்தை பற்றி தொங்கினான். டே எடுடா கைய, இனிமே நீ யாரோ நான் யாரோ என்றார் மரகதம். மாதாஜி என்று சிவாஜி கணேசனை போல் அழைத்தவன் அவரை போலவே இதழ்களை துடிக்க செய்து, என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க மாதாஜி, சின்ன வயசுல காய்ச்சல் வந்து பத்து நாள் படுத்ததுக்காக மண் சோறு சாப்பிட்டீங்களே, அது மறந்துருச்சா? பத்தாவது நான் எப்படியாவது பாஸ் ஆயிடணும் பூம்புதிச்சிங்களே, அது மறந்துருச்சா என்றான் அதே சிவாஜி குரலில். ம், ஏண்டா அதெல்லாம் செஞ்சோன்னு இப்ப வருத்தப்படுறேன், உன் நாடகத்தை வேற எங்கேயாவது போய் போடு என்று முகத்தை நொடித்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டாள். நாடகமா? ஐயோ, என்ன மரா மம்மி சொல்றாங்க, நான் நாடகம் போடுறேனா? அச்சோ கடவுளே, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கூட நான் உயிர் வாழணுமா என்று மாறனை நோக்கி சரிய மாறனோ மார்பில் கைகளை கட்டியவர் அவனைத்தான் நோக்கினான். பாதி அளவு சரிந்தவன் விழிகளை திறந்து, என்ன இவ்வளவு சாஞ்சிட்டும் அவன் பிடிக்க மாட்டேன்றான் என பார்க்க மாறனோ பிடிக்கல பிடிக்கல, தாராளமா நீங்க ஃபீல் பண்ணிட்டு கீழே விழலாம் என்றான் வெகு சாதாரணமாக. சட்டன் நிமிர்ந்த இலக்கியனோ, நான் ஏண்டா விழணும் என்க தெரியுதுல, அப்போ மூட்டு போ என்று விட்டு அவனும் உள்ளே செல்ல, நரிகளும் நயவஞ்சல்களும் சூழ்ந்த உலகம் என்று விட்டு, போடா போ, இப்படியே போனா இனி ஆன்ட்டிங்க கூட உனக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான், பாத்துக்கோ என்றவனின் முகத்தில் வந்து விழுந்தது மாறனின் களைந்த லுங்கி. டேய் அம்பி, களைஞ்ச வஸ்திரத்தை மேல போடாதேடா, தரித்திரியம் வந்து சேரும் தெரியாதானோ என்று அவன் கூரையிலே மீண்டும் ஒன்று அவன் மீது வந்து விழுந்தது. பெருமாளே, இவனை போல கயவர்கிட்ட இருந்து இந்த லோகத்தை காப்பாத்துங்கோ என்று தொலைபேசி ரிசீவரை எடுத்து நெஞ்சில் அணைத்தவாறே தூங்கினான் இலக்கியன்.
நன்றி. தொடரும்.